2016 சட்டமன்ற தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், அத்தனை தேர்தல்லையும் திமுக சில பல தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கு மாப்பிள்ளை சார் தான் முக்கிய காரணம்னு திமுக காரங்க வெளிப்படையா பேச தொடங்கிட்டாங்க. சோனியா காந்தியோட அரசியலுக்கு அவரோட மருமகன் ராபர்ட் வதேரா பின்னாடி இருந்து இயக்குற மாதிரி மு க ஸ்டாலினோட அரசியலுக்கு அவரோட மருமகன் சபரீசன் பின்னாடி இருந்து அரசியல் வேலை செய்யறாருன்னு சொல்றாங்க. சமீபத்துல அப்போலோ ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு முதலமைச்சர் ஸ்டாலின் கார்ல வீட்டுக்கு போகும்போது அந்த காரை சபரீசன் தான் ஓட்டிக்கிட்டு போனாரு. அந்த கார் போனதையும் எல்லாரும் பார்த்தாங்க. காரை டிரைவ் பண்றது சபரீசன் தான்னு எல்லாரும் பேச செஞ்சாங்க. ஆனா 2 நாளைக்கு பிறகு ஸ்டாலின் காரை ஓட்டி சென்ற சபரீசன் அப்படின்னு மீடியாவில விளம்பரம் பண்ண சொன்னாங்களாம். அதாவது ஸ்டாலினுக்கு எல்லாம் நான் தான்னு சபரீசன் வெளி உலகத்துக்கு புரிய வைக்கிறாராம். இந்த விளம்பரங்களால உதயநிதி ஸ்டாலினும் சபரீசனும் என்னதான் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் பதவின்னு வரும்போது 2 பேருக்கும் ஒத்து போக மாட்டேங்குதான். ஸ்கூல்ல பார்த்தது, காலேஜ்ல பேசினது, அமெரிக்காவில தங்கி இருந்தது எல்லாம் சரிதான். ஆனா அப்பாவோட வாரிசா நான் தானே வரணும்னு உதயநிதி நினைக்கிறாராம். அரசியல் தெரியாம அரசியலுக்கு வந்து என்ன செய்ய போறீங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சபரீசன் டீம் சொல்றாங்க. சபரீசன் 2011 தேர்தலுக்கே ஸ்டாலினுக்கான ப்ரொமோஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாராம். சபரீசனை மாமனார் ஸ்டாலின், மாமியார் துர்கா ஸ்டாலின் 2 பேருமே முழுமையா நம்புறாங்களாம். கோவிலுக்கு போகும்போது சிறப்பு பூஜைகள் செய்யும் போதும் சபரீசனை துர்கா ஸ்டாலின் கூடவே அழைச்சிட்டு போறாங்களாம். ஆனா உதயநிதி ஸ்டாலின் டீம் 2016 தேர்தல்ல திமுகவுக்கு ஜெயிக்கிற வாய்ப்பு இருந்தது. அத கெடுத்து விட்டதே சபரீசன் டீம் தான்னு சொல்றாங்க. வைகோ, விஜயகாந்த், திருமாவளவன், சரத்குமார், கார்த்திக் இப்படி பலரும் திமுக கூட்டணிக்கு வரேன்னு சொன்னப்போ டேட்டா அப்படி இருக்கு, சர்வே இப்படி இருக்குன்னு கூட்டணி சேர விடாம கெடுத்தது சபரீசனும் கூட இருந்தவங்களும் தான். அப்படி இருக்கும்போது எப்படி முழுசா அவங்கள நம்புறீங்கன்னு கேக்குறாங்களாம். சபரீசனுக்காக விண்வெளி கொள்கை கொண்டு வந்து அரசாங்கத்தோட திட்டத்தை ஒட்டு மொத்தமா மச்சானுக்கு கொடுக்கறதும் உதயநிதிக்கு பிடிக்கலையாம். உதயநிதியும் சபரீசனும் ஒற்றுமையா இருக்காங்கன்னு ஸ்டாலினும் நம்பி இருக்காரு. ஆனா அமைச்சர் PTR Palanivel Thiagarajan டெல்லியில பேசினதா வெளிவந்த ஆடியோ பிரச்சனையில தான் எல்லா உண்மையும் தெரிய வந்திருக்கு.
Both Uday and Sabri have realized they have made more money over here than they dreamt of in their lives. And now it's getting to be a problem how to handle it, how to not get caught, how not to get up there. And one thing may tend to intelligence. So we will pay back to because of one. We look at the They could bring without naming yourself or prosecution.
ஏன்னா உதயநிதி நண்பரா இருந்த சபரீசனுக்கும் ஸ்டாலின் மகள் செந்தாமரைக்கும் சம்பந்தம் பேசி முடிக்கிறதுக்கு சபரீசனோட தூரத்து உறவினர் PTR Thiagarajan முக்கிய காரணமா இருந்திருக்காரு. அந்த குடும்பத்துல இருந்து எப்படி பழனிவேல் தியாகராஜன் இப்படி பேசுவாருன்னு ஸ்டாலின் கேட்கும்போது உதயநிதியோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்கு. அதுக்கு அப்புறம்தான் உண்மையே ஸ்டாலினுக்கு தெரிய வந்திருக்கு. மதுரையில இப்பவும் அமைச்சர் மூர்த்தி உதயநிதி டீம்லயும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சபரீசன் டீம்லயும் தான் இருக்காங்களாம். எல்லா மாவட்டத்திலயும் தனித்தனியா டீம் உருவாகி இருக்குதாம். இப்ப சபரீசன் பிறந்த நாள் வரும்போது திமுகவோட முக்கிய நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் எல்லாரும் வரிசை வரிசையா படையெடுத்து போய் சபரீசனுக்கு நேர்ல பிறந்த நாள் வாழ்த்து சொன்னாங்களாம். ஒரு மாவட்ட நிர்வாகிகள் திமுகவுல கட்சி பொறுப்புல இல்லாத சபரீசனை வாழ்த்தி ஊரெல்லாம் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. கட்சியில இல்லாதவருக்கு எதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்னு பேச்சு வந்திருக்கு. ஆனா குடும்பத்துல யார்கிட்டயும் அதுக்கான பதில் இல்லையா. முரசொலி பவள விழா நடந்தப்ப எல்லா ஊடகத்தையும் சந்திக்கிற பொறுப்பு சபரீசன் கைக்கு போயிருக்கு. அதையே ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு ஊடகங்களோட முதலாளிகளையும் ஊடக ஆசிரியர்களையும் சந்திச்சு பல மணி நேரம் தனித்தனியா பேசியிருக்காரு சபரீசன். அதுக்கப்புறமும் அந்த தொடர்பை மெயின்டைன் பண்ணதால எல்லா மீடியாவும் இப்ப சபரீசனை பாராட்டியும் உதயநிதிய விமர்சனம் செஞ்சும் செய்தி போடுறாங்களாம். இதுவும் குடும்பத்துக்குள்ள பெரிய புகைச்சலை உண்டாக்கி இருக்கு. குடும்ப நிகழ்ச்சியில ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோக்கள் போட்டாலும் சபரீசனுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் உதயநிதிக்கும் கிருத்திகா உதயநிதிக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கலையா. உதயநிதியோட சகோதரி செந்தாமரை தன்னோட கணவர் சபரீசனோட சேர்ந்து பிரைவேட் ஸ்கூல் நடத்துறாங்க. அந்த ஸ்கூல் பத்தி எங்கேயும் விமர்சனங்கள் வரதில்லையா. ஆனா உதயநிதி மனைவி கிருத்திகா நடத்தும் சினிமா கம்பெனிகள் ஊடகங்கள்ல அதிகமா விமர்சனத்துக்கு ஆளாகிறதுக்கு சபரீசன் டீம் தான் காரணம்னு நினைக்கிறாங்க. ஸ்டாலின் உதவியாளர் தினேஷ் முன்னாடி சபரீசனோட OMG கம்பெனியில வேலை செஞ்சவரு. இப்ப அமைச்சர்களும் கட்சிக்காரங்களும் முதல்வர் ஸ்டாலின் PA தினேஷ தான் துணை முதலமைச்சர்னு சொல்றாங்க. கோட்டையில எனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு கேட்டிருக்காரு உதயநிதி. OMG team திமுகவுக்காக உருவாக்கப்பட்டது. தொடங்கும் போது சபரீசன் வெளியில இருந்து மேற்பார்வை செஞ்சாலும் உள்ள அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அண்ணா நகர் கார்த்திக் மோகன், வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா இவங்க தான் முக்கிய பொறுப்பா இருந்து பாத்துக்கிட்டாங்க. இவங்க 3 பேரும் உதயநிதிக்கு க்ளோஸான ஆட்கள், இளைஞர் அணியிலையும் நிர்வாகிகள். இப்ப தேர்தல்ல ஜெயிச்சு முடிச்சதும் தினேஷை மட்டும் தனியா தூக்கி முதல்வர் ஸ்டாலின் பக்கத்துல உட்கார வச்சுட்டாங்க. எதுவுமே நடக்கிறது இல்லைன்னு உதயநிதி நண்பர்களும் புலம்புறாங்களாம். 2026 தேர்தலுக்கு சீட் கொடுக்கறது மாவட்ட செயலாளர்கள் கிடையாது, பெண் ஏஜென்சி தான்னு சொல்லிட்டாங்களாம். அப்படி பார்த்தா இளைஞரணிக்கு 60 சீட் மட்டும்தான்னு சொல்லியிருக்காங்க.
190 இடத்துல திமுக வேட்பாளர்களை நிறுத்த போறாங்க. 60 சீட் இளைஞரணிக்கு கொடுத்தா மீதி 130 சீட் யாருக்குன்னு உதயநிதி டீம் கேட்டிருக்காங்களாம். கனிமொழி சொல்ற ஆளுங்களுக்கு 10 சீட், சீனியர்களுக்கு 20 சீட், மீதி 110 சீட் பெண் ஏஜென்சி யாருக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான்னு ஸ்டாலின் உறுதியா சொல்லிட்டாராம். பெண் ஏஜென்சி திமுகவோட அமைப்பு கிடையாது, அது சபரீசனோட தனிப்பட்ட கம்பெனி. Corporate கம்பெனியை நம்பி தேர்தல்ல நிக்க போறீங்கன்னு கட்சிக்குள்ள பெரிய குழப்பமே நடந்திருக்கு. ஒருவேளை தேர்தல்ல ஜெயிச்சா ஸ்டாலினுக்கு அடுத்ததா தலைமை இடத்த சபரீசன் பிடிப்பாருன்னு சொல்றாங்க. அப்படியே ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, கட்சி நமக்கு தான்னு உறுதியா இருக்காங்களாம் சபரீசன் டீம். இனிமே பழையபடி சினிமா படம் நடிக்க போகலாம்னு பிளான் போட்டுட்டு இருக்காராம் உதயநிதி ஸ்டாலின்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.